சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மூணு மாதம் ஒர்க் பண்ணினதுக்கப்புறம் கூட பேமெண்ட் வரல. ஆண்டி எனக்கு பேமெண்ட் வேணும் அப்படின்னு நான் ஃபோனில் தான் கேட்டேன். மறுநாளைக்கு ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். லொக்கேஷனில் வந்து எல்லாரும் முன்னாடி வாய்க்கு வந்தபடி திட்டினாங்க. நான் வேலை பார்த்தது தானே துட்டு கேட்டேன். பேர் சொல்ல விரும்பல. கழிக்கையாக போகிறது உள்ளே போய் அழுதுட்டு நான் பாட்டிக்கு ஃபோன் அடித்தேன். லீவு நாங்கள் walk out from there right now. இன்னொரு சேனலுக்கு இன்டர்வியூ பண்ணி சோப் விற்கிறது viral ஆச்சுல்ல, அப்போ அவங்க சேனல்ல நான் தான் அவளுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு I love you Aishu.
ரோஜா படத்துடைய அந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால என்ன நானே வந்து செருப்பால அடிச்சுக்கிட்டேன்.
முதல்ல ஆக்சுவலாக மணி அங்கிள் கேட்டது வந்து தளபதி படத்துக்கு. ரெண்டாவது படம் மிஸ் ஆனது வந்து ரோஜா. அப்போ தெலுங்கு படம் ஒன்று கமிட் ஆனோம். இப்போதான் பாட்டி தான் டேட் பார்த்துட்டு இருந்துச்சு. போய் பார்க்குறோம் படத்தை. எல்லாருக்கும் தெரியும் எனக்கு எப்படி புகை சாதாரணமாக வரல அப்படின்னு. டாப் டு பாட்டம் பத்திக்கிட்டே எரியுது. இங்கே பார்க்குறோம் அந்த புது வெள்ளை மழைன்னு கூடுமான நினைப்பேன். லைட்டு வச்சுட்டு நானும் தூக்கினாலும் வேணும் எனக்கு வேணும் அடி வேண்டாம் அடிச்சுக்காத கிளவி உன்னை எதையும் கொல்ல முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால.
சிவாஜி சாரோட நம்மளால நடிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க.
ம் அதனால தான் நான் சுயம்பரம் ஒத்துக்கிட்டது.
பிரபு சாரோட அந்த படம் பண்ணீங்க.
இந்த பாவா அந்த அது பி வாசு அங்கிள் அப்படியே பண்ணி காமிப்பார்.
பாவா அண்ட் வீரு.
நான் அதை அப்படியே காப்பி அடிச்சேன், அவ்வளோதான். బావా ఆ యమన్ నీ దగ్గర వస్తే ఎర్మపకాయలు నేను వచ్చిపోతిని బావా, నువ్వు ఇచ్చుకో నేను పెట్టుకుంటాను, చెప్పలేదంటే அப்படின்னு అన్నీ పోయింది. அவர் சொல்லுவார் பேக்கு పోయింది, ஃப்ரண்ட் పోయింది, అన్నీ పోయింది அப்படின்னு. பதினாறு வயசுல நான் லவ் பண்றதே பிரபு சார் மட்டும்தான். அன்றும் இன்றும் என்றும் சாகிற வரைக்கும்
பிரபு சாருக்கு அப்புறம் வேற யாரும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
யாரும் கிடையாது. Only him, single man woman please. அன்றும் இன்றும் என்றும் ஃபார் மீ.
உங்களுடைய மூவிஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சிவகுமார் சாரோட இன்ட்ரோடியூஸ் ஆகுறீங்க ரோஜா தமிழ்ல.
ம் தமிழ் முதல்ல கன்னடால தான் ஹோசகா வேலை, அதுக்கப்புறம் தெலுங்கு ரெண்டு மூணு தமிழ்.
ஆமா, தமிழுக்கு வந்து நீங்க சிவகுமார் சாரோட வரீங்க.
ஆ ஆமாம் அங்கிளோட.
அப்புறம் ஒரு லாங் பேக் அப்புறம் வந்து ஒரு ஒரு பெரிய மாஸ் கொடுத்தது அப்படின்னா ஆறு சூர்யா சாரோட.
ஆமாம் சரவணனோட.
ஸோ அந்த அப்பா பையன் அந்த காம்பினேஷன்
எனக்கு சரவணன் டியூஷன் கிளாஸ்லேருந்து தெரியும். சின்ன வயசுல நாங்கள் ஒரே டியூஷனுக்கு தான் போனோம். சரவணன் தெரியும் எனக்கு. அவன் சூர்யா நான் கூப்பிட்டதே இல்லை.
சூர்யான்னு கூப்பிட்டது இல்லை.
கார்த்தி நானும் தான் நிறைய விளையாடி இருக்கோம். பிருந்தாவும் அதுக்கு அடுத்தது. குழந்தையாவும் டியூஷன் கிளாஸ்லேயும் அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். அதே போல் லொக்கேஷன்லேயும் is very quiet and very shy boy. So அவன் அப்படியே தான், ஒன்றும் இந்த மாதிரி மாறல.
சிவகுமார் சார் எப்படி?
சிவகுமார் uncle is fun. Our acting கற்றுக் கொடுப்பாரு. He is more friendly and all that. அம்மாவோடையும் and Lakshmi aunty very quiet. Karthi is friendly and fun.
இப்போ சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று தீயா பரவிட்டு இருக்கு. என்னன்னா வந்து ரோஜா படத்துடைய அந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால என்ன நானே வந்து செருப்பால அடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஓ அது இப்போதான் வந்துச்சா? அது நான் நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னது.
ஓகே, இப்போ அது ரொம்ப பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அகைன்.
எங்கள் பாட்டி ஒரு தெலுங்கு படம் கமிட் பண்ணியிருந்துச்சு. ஓகே, நாளைக்கு ஹைதராபாத் கிளம்புறோம் அந்த தெலுங்கு படத்துக்கு. ஸோ முதல்ல ஆக்சுவலாக மணி அங்கிள் கேட்டது வந்து தளபதி படத்துக்கு, சோபனா கேரக்டருக்கு.
அப்படிங்களா?
ஆ அப்போவும் வந்து ஒரு இந்த மாதிரி தான் ஒரு படம் கமிட் ஆகிட்டு எங்கள் பாட்டி டேட் இல்லைன்ட்டாங்க. அது போச்சு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது படம் மிஸ் ஆனது வந்து ரோஜா. அப்போ தெலுங்கு படம் ஒன்று கமிட் ஆனோம்.
இதே மாதிரி தான் ஹைதராபாத் கிளம்புறோம். இன்றைக்கி வந்து கேட்டபோது குளுமணலில் நாற்பது நாள் டேட் வேணும்னாங்க. இல்லை நாங்கள் தெலுங்கு படம் கொடுத்து அட்வான்ஸ் வாங்கிட்டோம், சாரி வர முடியாதுன்னு. எங்கள் ஏன்னா அவங்க தான் பாட்டி தான் டேட் பார்த்துட்டு இருந்துச்சு, எனக்கு ஒன்றும் தெரியாது. போன ராசிக்கு அந்த தெலுங்கு படத்தில் ப்ரொடியூசர் ஒரு கட்சி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு கட்சி, ரெண்டு பேருக்கும் பிடிக்கிச்சு. பிடிங்கிட்டு நாலு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு படம் கேன்சல் ஆகிடுச்சு. என் அத்தை ரெண்டாவது அத்தை பொண்ணு தான் மியூசிக் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்போ கேசட்டில். ஏஆர் ரஹ்மான் சார் ஃபர்ஸ்ட் இதில், Santhu you must listen to Mani Ratnam sir new movie. Sir yeah I was suppose to do Ilaiyaraaja sir music first மாறினது அப்போதால விஷயம் புது musician A R Rahman you must listen அப்படின்னு போட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த டிங் சின்ன சின்ன ஆசையோட நாலு பார் கேட்டேன் பாரு.
<laughs>
பாட்டியும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ருக்குமணி ருக்குமணினாலே எங்கள் பாட்டியை பார்த்தேன். எங்கள் பாட்டி ருக்குமணி தானே பேர்.
<laughs>
அப்போ லைட்டாக கலக்குச்சு, ஃபுல்லாக கலக்கலை.
<laughs>
படம் ரிலீஸ் ஆகும்போது கோயம்புத்தூரில் தான் இருந்தோம். அப்பா, நான், பாட்டி, அப்பாவோட அம்மா, அந்த பாட்டி, என் அத்தை பொண்ணு இவ.
ம்.
போய் பார்க்குறோம் படத்தை. பார்த்து முடிச்சுட்டு திரும்பி நான் வந்து எங்கள் அப்பாவுடைய ஃப்ளாட் வந்து எட்டாவது மாடியில். அப்போ ஒன்று காரில் யாரும் ஒன்றும் பேசலை. எல்லாருக்கும் தெரியும் எனக்கு எப்படி புகை சாதாரணமாக வரல அப்படின்னு. அதாவது பஞ்சதந்திரம் மாதிரி டாப் டு பாட்டம் பத்திக்கிட்டே எரியுது. இங்கே பார்க்குறோம் அந்த புது வெள்ளை மழைன்னு கூட மழை நிற்பேன். மொத்த story man what a character for Madhu. அது எங்கே தூ சரின்னு ஒன்றும் இல்லை.
ஆமா, நிச்சயமா.
காரில் யாரும் ஒன்றும் பேசலை. எங்கள் அப்பா தான் வண்டி ஓட்டிகிட்டு வர்றாரு. கோயம்புத்தூர் ரீச் ஆகி மேலே லிஃப்ட்டில் லிஃப்ட்லேயும் நோ டாக்கிங், எவ்ரிபடி சைலண்ட்.
<laughs>
வாசல் அங்கே போய் ரீச் ஆகி செருப்பில் வீட்டு வாசல் தானே வைப்போம். கைட்டு வச்சுட்டு நான் தூக்கினாலும் வேணும் எனக்கு வேணும் அடி வேணும்னா அடிச்சுக்காத கிளவி, உன்னை எதையும் கொல்ல முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால அந்த டேட்டை கொடுத்து, சார் కుదరదు సార్, అడ్వాన్స్ తీసుకోండి సార్, మాకు మణిరత్నం సినిమా కమిట్ అయింది సార్, మేము పోతాం சார்ன்னு போயிருப்பாங்க. அதில் இது பண்ணியிருக்கணும் கிளவி. எனக்கு தெரியும் அங்கே போய் இதுவும் மூடிட்டு இதுக்கு அந்த படமே பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நான் விட்டு அது இந்த லெவலுக்கு அது தூக்கம் தெரில.
சரி, ஒரு பக்கம் ரோஜா, இன்னொரு பக்கம் தளபதி.
தளபதியிலாவது சின்ன கேரக்டர்மா மெயின் ஓகே சோபனாக்கு அது very sweet character, but this was like வேறு லெவலில்.
ஆனா அது ரொம்ப வேலை வேலிடான ஒரு ஆமா, நிச்சயமா.
இது நெக்ஸ்ட் லாஸ்ட் மூணாவது படம் மணி அங்கிள் வாஸ் திருடா திருடா.
ஆ.
அதுக்கு தான் டெஸ்டே நடந்துச்சு. அதே டேட்டு வந்து கர்திஷ் ஹிந்திக்கு கொடுத்துருக்காங்க ஜாக்கி ஷ்ராஃபோட.
இப்போ மணிரத்னம் சாரோட உங்களுக்கு அந்த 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 டைம்ல வந்து ஒரு இதே இல்லாம போயிடுச்சு.
ஏன்னா எனக்கு மணி அங்கிளை குழந்தைலேன்னு தெரியும்.
அந்த வாய்ப்புகள் எல்லாமே.
பல்லவி அனுப்பல ஒரு ஃபர்ஸ்ட் படம் அம்மாவுக்கு தான் புக் பண்ண வருவார். ஸோ வீட்டுக்கு வந்து அந்த கார்டன் ஏரியாவில் அவர் உட்காந்துருப்பார் ஈவினிங். அப்போ நான் ஸ்கூல்லேருந்து திரும்பி வரும்போது இந்த ஃப்ளேவர்ட் மில்க்கு ஃப்ரூட்டி அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவருக்கு நான் மணி அங்கிளோட உட்காந்து ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் first offer was Thalapathy. So by then Nayakan பார்த்து அக்னி நட்சத்திரம் வாஸ் லைக் மந்த்ரா இருபத்தி மூணு தடவை அதை நான் ஆனந்த் தியேட்டரில் பார்த்தோம் நான் என் கிளாஸ்மேட்ஸும்.
ஆமா.
ஸோ அக்னி நட்சத்திரத்துக்கு அப்புறம் வாஸ் லைக் நம்ம ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த நான் பண்ணணும்னு இருக்கும் இல்லையா? அப்போ இது வந்த போது இது கிளவி விட்ட போது கிளவி அன்னைக்கு கொன்று இருப்பேன் கோயம்புத்தூர்ல எட்டாவது மாடியில் தள்ளியே விட்டுருப்பேன்.
அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஒரு இருந்தது?
ம் திருடா திருடாவும் போச்சு பாச்சு. எனக்கா இந்த ஜென்மத்துக்கு எனக்கு மணி அங்கிள் படம் வரப்போறதில்ல, அவர் எனக்கு கூப்பிட போறதில்ல இதுக்கப்புறம் அப்படின்னு எனக்கு கடுப்பேறி போச்சு எனக்கு.
<laughs>
ஸோ இது நடந்தது, இது உண்மைதான். பட் இது I wasn't handling my dates.
எப்போவாச்சு அ மணிரத்னம் சார ப மீட் பண்ணீங்களா? அதுக்கப்புறம் ஏதாவது சொ அ என்ன சொல்லுவீங்க அவங்ககிட்ட?
எத்தனை தடவை நிறைய தடவை பார்த்துருக்கேன் அங்கிளை.
அவங்க உங்கள பார்த்து என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹவையோ ஹவையோ அவ்வளோதான்.
இல்ல அவ்வளோதான்.
அங்கிள் என்றைக்குமே பேச மாட்டார் ஜாஸ்தி, அவர் பயங்கர குவைட்.
ஆ, ஆ, ஆ.
சுஹாசினி ஆண்டி நானும் பேசுவோம் மீட் பண்ண, எப்போதுக்கு இப்போது we keep seeing.
ஆ. ஆனா உங்களுக்கு அந்த வருத்தம் இருந்துட்டு அத மிஸ் பண்ணிட்டோமே, அத மிஸ் பண்ணிட்டோமே.
கண்டிப்பாக.
இல்ல இப்போ எல்லா லெஜெண்டோடயும் நீங்க ஸ்க்ரீன் அ ஷேர் பண்ணிட்டீங்க. Even Kamal Haasan sir, Rajini sir, அதுக்கப்புறம்
ம் Sivaji தாத்தாவோட நடிக்கல, எம்ஜிஆர் சாரோட நடிக்கல. என் ஜென்ரேஷனில் சிவாஜி தாத்தா வாஸ் லைக் இது.
ஓ! அது உங்களுக்கு ஒரு இது இருக்கு.
யா, தேவர் மகனும் நான் தான் பண்ண வேண்டியது, அதுவும் மிஸ் ஆச்சு. அப்போது
எத்தன சரி ஓகே. எத்தன படம் தான் நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்க? ஒரு லிஸ்ட் குடுங்களேன்.
நான் மிஸ் பண்ண தேவர் மகன் மிஸ் பண்ணேன்.
ஆ.
மீனா வந்து ஃபஸ்ட்டு ரேவதி மேம் ரோலு, நான் கௌதமி மேம் ரோலு. இதான் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆனது. காஸ்டியூம் ஃபிட்டிங்க்கெலாம் போயிட்டு இருந்தேன் நான். அப்போது திடீர்னு என்னாச்சோ தெரியல, ஹோல் ஸ்டார் காஸ்ட் மாறிச்சு. அதே போல் மற்றவங்க ரிஜெக்ட் பண்ணதும் எனக்கு வந்திருக்கு. சுயம்பரம் வேறு யாரோ பண்ண வேண்டியது, யாருமே நான் கக்கூஸ்காரி கேரக்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால அது எனக்கு வந்துச்சு.
ஆனா அதெல்லாம் பயங்கரமா
கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு.
நிச்சயமா.
அபியும் நான் அதே போல் தான், நான் லாஸ்ட் சாய்ஸ். ஸோ இதில் எதெல்லாம் ஆறு நான் லாஸ்ட் சாய்ஸ், ஆறு பேர் யாரோ பண்ண வேண்டியது லாஸ்ட் மினிட் வரைக்கும் நான் கிடையவே கிடையாது.
லாஸ்ட் சாய்ஸ் தான்.
ஆறோட கேரக்டரும் வேற மாதிரி எழுதப்பட்டது. எனக்காக ஹரி தம்பி அதை மாற்றி எழுதிச்சு என்ன கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம்.
நீங்க ரொம்ப ச சாந்தமான ஒரு கேரக்டர். ஐஸ்வர்யானா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு இதுல போயிட்டு இருந்தப்போ, சடனா ஆறு வந்து அத மாத்துனுச்சு இல்ல. இது சுயம்பரத்திலே வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், சுயம்பரம் வாஸ் காமெடி ஃபன்.
ஆமா.
இந்த பாவா அந்த அது பி வாசு அங்கிள் அப்படியே பண்ணி காமிப்பார், நான் அதை அப்படியே காப்பி அடித்தேன், அவ்வளோதான்.
பாவா நீரு
இது கிரேட் டைரக்டர்.
அந்த டயலாக் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
బావా ఆ యమన్ నీ దగ్గర వస్తే ఎర్మపకాయలు నేను వచ్చిపోతిని அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் வந்து லைக் బావా నువ్వు ఇచ్చుకో నేను పెట్టుకుంటాను அப்படின்னு చెప్పలేదంటే அப்படின்னு అన్నీ పోయింది.
<laughs>
அவர் சொல்லுவார், பேக்கு పోయింది, ஃப்ரண்ட்டு పోయింది, అన్నీ పోయింది அப்படின்வாரு.
சிவாஜி சாரோட நம்மளால நடிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க.
ம்
தேவர் மகன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. பிரபு சாரோட அந்த படம் பண்ண முடியல.
அதனால தான் நான் சுயம்பரம் ஒத்துக்கிட்டது.
அப்படியா? அ.
ஆமாம், நான் அவரோட மிகப்பெரிய ஃபேன் இல்லை. பதினாறு வயசுல நான் லவ் பண்ணுறதே பிரபு சார் மட்டும்தான். அன்றும் இன்றும் என்றும் சாகிற வரைக்கும்.
அப்படி என்ன பிரபு சார்ட்ட உங்களுக்கு பிடிச்சது?
ஐயோ, நான் பதினாறு வயசுல பாலைவன ரோஜாக்கள்னு ஒரு படம் பார்த்தேன்.
ஆ.
கலைஞர் இருந்த படம், சத்யராஜ் சார். அதில் பார்த்து பிரபு சார்ல அங்கேருந்து நான் நான் லவ் பண்ண ஆரம்பிச்சது தான்.
எப்பவாவது சார்ட்ட சொல்லியிருப்பீங்களா? அது படம்
ஆ புனிதாக்காவுக்கே தெரியும் அப்புறம் தான்.
அந்த அளவுக்கு வெறித்தனமான பிரபு சாரோட ஃபேன் நான்.
ஏதாவது சொல்லி அடி பாவி மிஸ் பண்ணிட்டியேடி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நான் எப்பவுமே அவரை பார்த்தாலே வந்துட்டு like you know darling. Last time நாங்கள் ஆம்பளை படம் பண்ணும்போது தான் வந்து இப்போ வீடு என்னோட ஃப்ளாட், அப்பா ஃப்ளாட் இல்லை, சுயம்பரம் மாதிரி பாபா இப்படி வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டேன், நீ பெரிய வீடாக வச்சுக்கோ சின்ன வீடாக வரட்டுமான்னு எப்படி வேணாலும் வச்சுக்கோ, உன்னை நான் மறைந்திருந்து பார்க்கும்னு இப்படி பார்த்தா போதும் டெய்லி அப்படின்லாம் காமெடி பண்ணுறது.
ம். ம்.
புனிதாக்கா கூட நான் கோபிச்சுட்டு பாலுவாங்க சொந்தக்காரங்க கிட்ட, மாமானா இவளுக்கு பைத்தியமான ஃபேன் இவ அப்படின்பாங்க.
பிரபு சாருக்கு அப்புறம் வேற யாரும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
யாரும் கிடையாது, ஒன்லி ஹிம். நான் single woman man, sorry single man woman please, only Prabhu sir, அன்றும் இன்றும் என்றும் for me.
அப்பா, அப்படியே ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது உங்க ஃபேஸ்ல பிரபு சாரை பத்தி பேசும்போது.
Yes, I just adore him like
ம். சரி, அவ்வளோ நம்ம ரசிச்சிருக்கோம். பதினாறு வயசுல அந்த படம் பார்த்து நம்ம பிரபு சார் அவ்வளோ ரசிச்சிருக்கோம்னு சொல்லும்போது
ஓ அக்னி நட்சத்திரத்தில் இந்த போலீஸ் ஆஃபீஸரா, all is well, all is well.
அவங்கள சான்ஸ் அவங்கள மீட் பண்ணணும் அப்படிங்கும்போது சுயம்வரம் படத்துல அந்த அந்த மாஸ் சீன் வரும்ல, அதை எந்த அளவுக்கு லைக் பண்ணி பண்ணீங்க?
அதுதான் என்னோட ரீஎன்ட்ரியே திரும்பி. அது வரைக்கும் நான் டிவியில தான் வந்தேன். நான் பண்ணிட்டு இருந்த போது வந்து சுப்பு தான் சொன்னதே, அவங்க வேற யாரையோ ஃபிக்ஸ் பண்ணாங்க. எல்லா ஆர்டிஸ்டும் கன்ஃபர்ம்டு. மண்டே ஷூட்டிங் ஸ்டார்டிங்கு. எனக்கு சன் என் கமல் சார் ரஜினி சார் தான் இனாகிரேட் பண்ணுறாங்க. பதிமூணு டைரக்டர்ஸ், பதினஞ்சு யூனிட், ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிளான் பண்ணுற ப படம். Guinness book of world records, Limca book of ரெக்கார்ட்ஸில் வந்து ரெக்கார்டே பண்ணுறதுக்கு வெயிட்டிங். இப்படி இருக்கிற பட்சத்தில் என் கேரக்டர் இந்த கக்கூஸ் கார் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் லாஸ்ட் மினிட்ல பேக் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க காஸ்டியூம்ஸ் எல்லாம் கூட ரெடி. அவங்க சைஸே வேறு சைஸ், என் சைஸே வேறு சைஸ். அதில் வனிதா தான் பிவா சார் அசோசியேட் அண்ட் காஸ்டியூமும். அவள் எப்படி ஓவர் நைட்டு அந்த காஸ்டியூமை என் சைஸுக்கு அவள் கொண்டு வந்தான்னு அவ இல்லைன்னா நடந்திருக்காது. மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நாங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம் தெரியுமா? சார் எனக்கு சண்டே வந்துச்சு அந்த ஆஃபர். பிவா சார் வந்து சாந்தி, அவரும் என்ன சாந்தின்னு தான் கூப்பிடுறாரு. சாந்திக்கானா நீ இந்த ரோல் பண்ணணும் பிரபு சாருடைய பேரை அப்படின்னு. கக்கூஸ்காரனுக்கு எனக்கு கொஞ்சம் இந்த ஆ அங்கிள் அப்படின்னு. இல்லை அது வந்து இந்த மாதிரி காமெடி பாவான்னு இச்சுக்கோன்னு வச்சு அவர் சொன்ன அந்த காமிக்கல் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது எந்த க காரி கேரக்டராக இருந்தானே like you know and once character artist எப்படி வந்துட்டோம், டசன்ட் மேட்டர் எப்படி நம்ம ஹீரோயினால் Papa's born it's ninety nine பண்ணும்போது வாட்ஸ் அ பிக் டீல்னு.
ஆமா.
I and the Guinness book of records was the big catch point எனக்கு. அதுதான் எனக்கு மெயினாக.
இப்போ ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அந்த படத்தை அகைன் முடிச்சு பார்க்கும்போது அது எப்படி இருந்தது?
I love it. இப்போ அது கீப்ஸ் டெலிகாஸ்டிங் நோ, எல்லாரும் இப்போ அது கீப்ஸ் கம்மிங். அது டிவியில் போடும்போது எல்லாரும் அதை
ஸோ அந்த படம் வந்துட்டாலே எல்லாரும் ஸ்டில்லாக உட்காந்துருவாங்க, ஃபேமிலியில் எல்லாருமே உட்காந்து பார்க்க உடனே உட்காந்துடுறது.
அது பஞ்சதந்திரம் எல்லாமே வந்து இப்போ ரெகுலராக பார்க்கறதுனால வருதுனால எல்லாருமே வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் இப்போ அந்த சுயம்பரம் கேரக்டர் உங்களுக்கு ஆறு அபியும் நானும் சில படங்கள் அந்த மாதிரி எனக்கு அமைஞ்சிச்சு.
ஆமா, எப்போ பார்த்தாலும் போர் அடிக்காது. அபியும் நானும் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இப்படிதான் பார் ஸோ பிரகாஷ் ராஜ் சாருக்கு இப்படி ஒரு ஒய்ஃபா, த்ரிஷா மேம்க்கு இப்படி ஒரு அம்மாவா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம் அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் க்ளோசஸ்ட் நான் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடிஞ்ச கேரக்டர். ஏன்னா ஆம்பளை பசங்க இல்லை, ஸோ ஒரு பொண்ணுடைய அம்மாவா அந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டர் தான் was very closest to me, the real me. Trisha and I bond, and Trisha இன்னைக்கும் she is like my baby தான் அவ.
ஆறு படம், அதுக்கப்புறம் வந்து அபியும் நானும்.
அபியும் நானும் மச் லேட்டர். ஆனால் இன்றைக்கும் த்ரிஷா தான் எனக்கு வந்துட்டு ஆன் ஸ்க்ரீன் டாட்டர்ஸ் இல்லைன்னா ஆஃப் ஸ்க்ரீன் கூட எனக்கு அவ லைக் அனதர் டாட்டர் தான்.
ஓ, நான் த்ரிஷா மேம் எப்போவாவது ஷூட் அப்போ கோவப்பட்டு அப்படியே ரொம்ப ரகடா
கோவப்பட்டல அழுக வந்துருச்சு. Because கோவப்பட்டெல்லாம் நான் வந்து முதல்ல அடிச்சிடுவேன் நான். அப்புறம் தான் அப்போது அந்த காலத்துல பட் அப்போல்லாம் கோவம் தான் முதல்ல கை தான் பேசும், அப்புறம் வாய் பேசும். ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மூணு மாதம் ஒர்க் பண்ணினதுக்கப்புறம் கூட பேமெண்ட் வரல. ஆண்டி எனக்கு பேமெண்ட் வேணும் அப்படின்னு நான் ஃபோனில் தான் கேட்டேன். மறுநாளைக்கு ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். லொக்கேஷனில் வந்து எல்லோரும் முன்னாடி வாய்க்கு வந்தபடி திட்டினாங்க. அது எப்படி நீங்கிட்ட காசு கேட்பேன்? என் மைண்ட் வாய்ஸ், நான் வேலை பார்த்தது தானே துட்டு கேட்டேன். நாங்கள் three generation friendship, like thirty two generation, mothers friends, அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி. நான் பேர் சொல்ல விரும்பலை, ஜனங்க ஸ்மார்ட்டாக இருந்தால் புரிஞ்சுக்குவாங்க.
இல்லையா, கெஸ் பண்ண முடியுது என்னால் யார்.
நான் என்றைக்குமே சீனியர் ஆர்டிஸ்ட் பற்றி நான் அவதூறாக பேச மாட்டேன் நான். பட் நடந்தது இது. லொக்கேஷனில் வந்து டைரக்டர் இருக்கார், கேமராமேனு, கோ ஆர்டிஸ்ட் எல்லோரும் நிற்கிறாங்க. வாய்க்கு வந்த படி கத்துறாங்க, என்ன கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நான் ஷாக்கில் நின்றுட்டுருக்கேன். எனக்கு முதல் நான் எப்போவுமே என்ன சொன்னால் first I'm Gemini, so first I get shock, முதல் அழுகெல்லாம் வராது, ஐ மீன் ஷாக்கு. அதுக்கப்புறம் சிங்க் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட வயசான பெரியவங்களாக இருந்தால் டெஃபினட்டாக அழுகு வரும், அடிக்கலாம் முடியாதுல்ல. ஸோ அதனால் இதுவே நம்மளோட ஜூனியராக யாராவது வாய் வச்சுருந்தா விட்டுருப்பேன் உன்னை நான். சீனியர் ஆர்டிஸ்ட்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு, இத்தனை நாளாக இருந்தபோது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஷார்ட் கட் பண்ண உடனே அதுக்கப்புறம் இவங்க கழுவி ஊற்றிட்டு போயிட்டாங்க. எனக்கு பாட்டி அப்போ உயிரோடு இருந்தாங்க. பாட்டிக்கு இவங்கள குழந்தைலேருந்தும் தெரியும், எங்கள் அம்மாக்கே தெரியும். நான் நேராக வந்து அப்போ எங்கள் அம்மாவோட ஹேர் ட்ரெஸ்ஸு தான் எனக்கு ஹேர் ட்ரெஸ்ஸு, தலையெழுத்து சாந்தி இதெல்லாம் இவங்ககிட்டேருந்து வாங்கி கட்டிக்கணும் அப்படின்னாங்க. ஒரு நிமிஷம் இருக்கு, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கழுக்கையாக வருது. உள்ளே போய் அழுதுட்டு நான் பாட்டிக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து இந்த மாதிரி பாட்டி இந்த மாதிரி ஆச்சு பாட்டி அப்படின்னு. என்ன பாட்டி பண்ணுறது, என்ன தப்பு, என்ன ஃபர்ஸ்ட் நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னா காசு கேட்டேன் அப்படின்னு. நீ இப்போ பண்ண தப்பே எனக்கு ஃபோன் அடித்தது தான், வாக் அவுட் ஃப்ரம் தேர்னாங்க. பாட்டி ப்ராஜெக்ட் மிட்வேலன், இந்த பணம் கூட தேவையில்லை, அதுவும் அவளே வச்சுக்கிட்டோம், இந்த இன்சல்ட் தலை தேவையில்லை நமக்கு. நீ உழைச்சதுக்கு நம்ம கேட்ட காசுக்கு இப்படி அதுவும் தனியாக கூப்பிட்டு ஒன்று பேசியிருந்தா கூட எனக்கு வந்திருக்காது. எல்லாரும் முன்னாடி உன்னை இப்படி இன்சல்ட் பண்ணுறதுக்கு அவளுக்கு ரைட்ஸே கிடையாது. அவள் என்ன யார் எனக்கு தெரியும், கிளம்பி வா சாந்தினாங்க. அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அப்போது அதே வல்சராக என் வீடும் பக்கத்தில் இருந்துச்சு. இவங்க கார் அனுப்ப, நான் கார் டிரைவர் அனுப்புகிறாங்க எங்கள் பாட்டி. க்ளீனாக எல்லாத்தையும் பேக் பண்ண வெளில வந்து அப்போ இவங்க டேரக்டர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க.
எங்கே போகிற அப்படின்னாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் ஆண்டி அப்படின்னு. அது என்ன அப்படின்னாங்க. இல்லை எங்கள் பாட்டி என்னை வர சொல்லிட்டாங்க, இனிமேல் இங்கே வேலை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை நான் இன்றைக்கி அந்த பேமெண்ட்டை போட்டிருந்தாங்க. வேண்டாம், அதையும் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு அதுவும் வேண்டாம் அப்படின்னு. இது நடந்துச்சு. இது எப்போ two thousand three four four அந்த டைமில். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு சேனலுக்கு இன்டர்வியூ பண்ணி அது இந்த சோப் விற்கிறது இது ஆச்சுல்ல, viral ஆச்சுல்ல.
ஆமா, ஆமா.
அப்போ அவங்க சேனலில் நான் தான் அவளுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு I love you Aishu, நான் வேலை பார்த்ததுக்கு நான் கேட்ட காசுக்கே என்ன நீ எல்லாரும் முன்னாடி கழுவி ஊத்துனியா? அத்தனை அதுக்கப்புறம் அத்தனை வருஷம் கழிச்சு கூட அத்தனை வருஷத்துல நீ உயிரோடு இருக்கியா செத்தியா, ஒரு ஃபோன் கால் வரல, நான் கேட்கல. எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்து அது வேறு இதில் viral ஆன போது அதை நீ உன் சேனலுக்கு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிப்பல, how cheap. So அதை ஒரே டைம் வேறு walked out midway through project leave.
இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்போது நமக்கு என்ன எப்படி இருக்கும், ஃபீல் இருக்கும், என்னடா இது நமக்கே அதான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
நாங்கள் அதெல்லாம் ஃபீலாக அது என்ன பண்ண முடியும், தலை விதி அனுபவிக்க வேண்டியது அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி தான் தோணும் எல்லாருக்கும். யாருக்கு இப்போ நான் சும்மா ஒன்று கூப்பிட்டு உன்னை கழுவி ஊற்றுனேன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன சந்தோஷமாக இருக்கும், ஃபீல் ஆகாது. அதுவும் தெரிஞ்சவங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு, நம்ம ஆண்டி கிண்டின்னு கூப்பிடுறவங்க எப்படி இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அதுதான் போய் பாட்டிக்கு ஃபோன், நமக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கூட தெரியாது. எனக்கு அங்கே நிற்கவும் முடியல, அங்கே உட்காரவும் முடியலன்னு கூப்பிட்டேன். என்ன பாட்டி லீவு நாங்கள் walk out from there right now,
அவங்க இவ்வளோ வேற பார்த்துருப்பாங்க.
nothing. எங்கள் பாட்டி ஒரு பார்த்து சொன்னாங்க, உங்கள் அம்மா குவீன், நீ பிரின்சஸ், I am Rajmata, move. கிளவி வேற லெவல். இன்னும் நான் தான் பயந்துட்டு இருந்தேன், என்ன வாடி அப்படின்னு தலையெழுத்து அதெல்லாம் வாங்கணும் நமக்குன்னு. என்ன நான் தப்பு பண்ணியிருந்தா நான் தான் முதல்ல சாரி, எனக்கு எந்த ஈகோ இல்லை.
ஆமா.
இப்போ நான் எதை தப்பு பண்ணிட்டேன்னு உனக்கு கூட லைக் அந்த நேரம் கூட கேமரா நான் சாரி நான் தப்பு பண்ணிட்டேன்னு தாத்தா சாரி மச்சான் தப்பு பண்ணிட்டேன்னா எனக்கு அது என்றைக்குமே அந்த ஈகோ அப்படிலாம் வளர்க்கவே இல்லைன்னு. ஆனால் நான் ஒன்றுமே பண்ணாமல் நீ என்ன திட்டினீன்னா just because you have the power at that point of டைம்னு, அது ஏஜோ இண்டஸ்ட்ரி இல்லை senior whatever it is, that's disgusting. இல்லை நீ சீனியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் நீ கிரேஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீ கைண்டாக இருக்கணும். அந்த ஒரு incident was only time that I had to walk out.
கண்டிப்பா. சரி, இப்போ நீங்க ஒரு அஸ் எ உமனா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய ரோல் இருக்கு. நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், ஒரு ஒரு அம்மாவா வந்து குழந்தைக்கு தேவையான விஷயங்களை பார்த்துக்கணும். நீங்க வந்து ஒரு மதர் இன் லா கூட இது இருக்கு இருக்கு.
எல்லா பொம்பளைக்கும் இருக்குமா, நான் மட்டும் என்ன ஸ்பெஷலு?
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நம்மளை தனிப்பட்ட தாக்குதல் பண்றாங்கல்ல,
இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒர்க் பண்ணுற இந்திராக்கா எடுத்துக்கோ, இல்லை என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் காயத்ரியா எடுத்துக்கோ. அவள் வெறும் மேக்கப் ஆர்டிஸ்ட், அவரும் அம்மா, அவளும் ஒரு பொண்டாட்டி, அவளும் வீட்டில் சமைச்சு பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு ப்ரைடல் போனோம்னா மேக்கப் பண்ணோம்னா எனக்கு வரணும்னா அதையும் பண்ணி வச்சுட்டு. ஸோ ஒரு உமனுங்கிற எல்லா விமனும் மல்டி டாஸ்கிங்கிறது ஒரு பெண்ணுடைய வேலை. அது எல்லா பெண்களும் பண்ணுறது தான். நான் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, எந்த ஆக்ட்ரஸும் ஸ்பெஷல் கிடையாது.
இல்லை நான் எதனால இதெல்லாம் கேட்குறேன்னா, இந்த மாதிரி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்போது தனிப்பட்ட நம்ம மேலே வந்து விமர்சனங்கள், நான் அப்பா அதை பண்ணேன் இப்போ இதை பண்ணேன் அப்படின்னு வந்து வெளியில இருந்து சொல்லும் போதெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு அது தாக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துது?
நான் ஒன்று சொல்லட்டுமா? இங்கே தான் நான் வந்துட்டு சத்குரு பற்றி சொல்லணுன்னு இருக்கு. லைக் தாக்குதல் அப்படின்னு ஒன்று கத்தியை வச்ச குத்தி நாங்கள் தாக்குறதுக்கு.
வார்த்தைங்க தானே, அதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணுறங்கிறது உன் கையில் இருக்குது. யார் என்ன பேசுகிறாங்கங்கிறது, என்ன கேட்குறாங்கங்கிறது, மற்றவங்க நம்ம மேலே இருக்கிற ஒப்பீனியன்லாம் நம்மளாம் மாற்றிட்டு இருக்க முடியாது. பார்த்தா இல்லை போய் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை தூக்கி கொடுத்துட்ருப்போம் எல்லாத்தையும். அதெல்லாம் நடக்காது. நான் உன்னெல்லாம் அவுட் சைடு எதுவோ அது என் கையில் இல்லை. ஆனால் எது நடந்தாலும் உள்ளுக்குள்ளார என்னை எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுக்கிறதுங்கிறது மட்டும் என் கையில் இருக்குல்ல. உங்கள் ஒய்யால் அது எனக்கு யோகாவில் கரைஞ்சிச்சு. நீ கழுவி ஊத்துறியோ, நீ தலை மேலே தூக்கி வச்சுக்கிறியோ, நான் யாரையுமே என்றைக்குமே ஏற்றியும் பார்த்ததில்ல, இறக்கியும் பார்த்ததில்ல. ஆனால் நான் எல்லாரையுமே அப்படி தான் சமமாக பார்க்கறது. அது என்னோட நேச்சர். இந்த முன்னாடி இந்த சோஷியல் மீடியாவில் நம்மளை கமெண்ட் பண்ணாங்கன்னா, ட்ரோல் பண்ணாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் போக போக உண்மையிலே சொன்னேன், ஆட போங்க,
பார்த்துக்கலாம், இவ்வளோதானா அப்படிங்கிறது.
என்னத்தை பார்க்கறதுக்கு, இதை பார்க்காம ஒரே பட்டன் பிளாக் பண்ணியே முடிஞ்சிச்சு, அவ்வளோ.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.